வணக்கம். Makkal Sattam News. Salem Holy Cross International பள்ளியில் ஐந்தாம் ஆண்டு விளையாட்டு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. சேலம் அம்மாப்பேட்டை காவல் சரகத்தின் உதவி ஆணையாளர் தேன்மொழிவேல் தலைமை தாங்கினார். ஹோலிகிராஸ் சபையின் தலைவரான அருள் சகோதரர் சந்தோஷ் சிறப்பு அழைப்பாளராகவும், சதுரங்க போட்டியின் சிறந்த வீரரும் பயிற்சியாளருமான நவீன் கௌரவ விருந்தினராகவும் இவ்விளையாட்டு விழாவில் கலந்து கொண்டனர். மேலும் ஹோலிகிராஸ் இன்டர்நேஷனல் பள்ளியின் தாளாளர் அருள் சகோதரர் சேசுராஜ், முதல்வர் அருள் சகோதரர் ஸ்டீபன் ஆனந்தராஜ், நிர்வாகி அருள் சகோதரர் இயேசுதாசன் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் கலந்து கொண்டனர். தமிழ்தாய் வாழ்த்துடன் விழா ஆரம்பமானது. ஒளி சுடரே வாழ்வை மிளிர வைக்கும் என்பதை உணர்த்தும் விதமான ஒலிம்பிக் தீபம் ஏற்றப்பட்டது. நால்வகை அணிகளும் நாட்டு மாணவர் படை அணியும் மற்றும் இளம் செஞ்சிலுவை சங்கத்தின் சார்பாகவும் மாணவர்கள் தங்கள் அணிவகுப்பை மிடுக்குடன் நடத்தினர். இந்த ஆண்டின் விளையாட்டு விழாவின் தலைப்பு சமூக ஒருமைப்பாட்டுக்கான விளையாட்டு என்பதால் மாணவர்கள் அனைவரும் இணைந்து ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் நிகழ்ச்சிகளை சிறப்பாக வழங்கினர். மாணவர்களின் கண்கவர் நடனங்களும் பல்வேறு விளையாட்டு போட்டிகளும் நடைபெற்றன. பெற்றோர்களுக்கு இடையேயும் போட்டி நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு புத்தகங்களும் சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. நான்கு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பள்ளியின் முதன்மை விருது ஓவரால் சாம்பியன்ஷிப் வழங்கப்பட்டது. இவ்விழாவினை பள்ளியின் விளையாட்டுக் குழுவினர் மற்றும் ஆசிரியர்களும் பணியாளர்களும் இணைந்து சிறப்பாக நடத்தினர்.